Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
9 ஆண்டுகளுக்கு அப்புறம் Rajinikanth தற்போது ரசிகர்களை சந்திச்சிருக்கார். அரசியலுக்கு வா தலைவாங்கிற ரசிகர்களோட கால் நூற்றாண்டு அழைப்புக்கு ரஜினி இந்த முறையும் சரியா பதில் சொல்லல. வரும் ஆனா வராதுங்கிற ஸ்டைல்ல அரசியலுக்கு வர்றது இப்போதைக்கு ஆகிறது இல்லைங்கிற டோன்ல தான் ரஜினி பேசியிருக்கார். ஆனா சரியா கணிச்சு பார்த்தா ரஜினி அரசியலுக்கு வந்து 25 வருஷம் ஆகுது. இந்த 25 வருஷமும் ஒரு அரசியல் முரண்பாடுகளோடவே அவரோட பயணம் இருந்திருக்கு. இதையெல்லாம் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். Rajinikanth ஓட அரசியல் பயணம் துவங்கினதுங்கிறது 90களோட துவக்கத்துல. 1991 தமிழக முதலமைச்சரா jayalalitha பொறுப்பேற்றப்ப போயஸ் கார்டன்ல பாதுகாப்பு பலப்படுத்தினாங்க. அப்ப அந்த வழியா வர்ற எல்லா வாகனங்களையும் செக் பண்ற மாதிரி ரஜினியோட காரையும் நிறுத்தி செக் பண்ண கொந்தளிச்சு போனார் ரஜினி. எல்லா வண்டியும் நிறுத்தி செக் பண்ண சொல்லியிருக்காங்க சார்னு சொல்லி அடுத்தடுத்து ரஜினியோட கார் சோதனைக்குள்ளாக ஆளுங்கட்சி மேல ரொம்பவுமே கோவப்பட்டார் Rajinikanth. 1992 ரஜினி நடிப்பில் வெளியான அண்ணாமலை படத்துல அரசியல் வசனங்கள் அனல் பறக்க இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லப்பட்டுச்சு. ஆனா படத்தை தாண்டி பொது இடங்கள்ல ரஜினி அரசியல் பேசாம தான் இருந்தார். 1995வது வருஷம் இயக்குனர் மணிரத்னம் வீட்டுல குண்டு வெடிச்ச சமயத்துல பாஷா பட விழால தன் கோபத்தை வெளிப்படையாவே கொட்டினார் ரஜினி. மணிரத்னம் வீட்டுல குண்டு வெடிச்சதுங்கிறது தமிழகத்துல வெடிகுண்டு கலாச்சாரம் பரவ துவங்கியதோட அறிகுறின்னு ரஜினி பேச jayalalitha கோபம் அடைஞ்சாங்க. அதிமுக அமைச்சர் ஆர்.எம். வீரப்பனை வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சிக்கு எதிராக ரஜினி பேசியது பெரும் சர்ச்சையாச்சு. இதுக்கப்புறம் ஆர்.எம். வீரப்பனை அமைச்சர் பதவியிலிருந்து jayalalitha நீக்கினாங்க. இது ரஜினியை மேலும் கோபப்படுத்துச்சு. இந்த நேரத்துல தான் செவாலியே விருது வாங்கினதுக்காக சிவாஜி கணேசனுக்கு நடந்த பாராட்டு விழால jayalalithaவோட Rajinikanth உம் கலந்துக்கிட்டாங்க. அந்த மேடையில புதுசா துவங்கப்பட்ட திரைப்பட நகருக்கு ஜே ஜே திரைப்பட நகர்னு பெயர் வைக்க இதுக்கு எம்ஜிஆர் பெயரையோ சிவாஜி பெயரையோ தானே வைக்கணும்னு ரஜினி பேச கோபத்தின் உச்சிக்கே போனார் jayalalitha. ரஜினி நேரடியா அரசியல் ஈடுபட்டதா சொல்லப்படுற காலகட்டங்கிறது இதுதான். ரஜினி ரசிகர்கள் அரசியலுக்கு வா தலைவா, நாளைய தமிழகமேன்னு ரஜினிக்காக போஸ்டர் ஓட்டினதும் இந்த காலகட்டத்தில் தான். அரசியல் கட்சி துவங்குறது சம்பந்தமா ரஜினி முக்கியமான நபர்கிட்ட ஆலோசனை நடத்தினார். ஆனா அந்த ஆலோசனைக்கு அப்புறம் கட்சி துவங்குற யோசனையை அவர் கைவிட்டார். இருந்தாலும் அரசியல தன் இருப்பை ரஜினி தக்க வச்சுட்டாருன்னே சொல்லலாம். jayalalithaவை எதிர்க்கணுங்கிற ஒரே நோக்கத்துல 1996ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக தமாக கூட்டணியை Rajinikanth ஆதரிச்சார். jayalalitha மீண்டும் ஆட்சிக்கு வந்தா தமிழகத்தை ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுன்னு ரஜினி பேசிய அந்த 5 நிமிஷ வீடியோ தமிழகத்தில் அப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. 1996 தேர்தலுக்கு அப்புறம் பட வேலைகளை பிஸியான Rajinikanth அரசியலை பத்தி வாய் திறக்கவே இல்லை. 1998 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கோவையில் தொடர் குண்டுவெடிப்பு நடக்க அப்ப அரசியல் பற்றி பேசினார் Rajinikanth. அப்ப இருக்கிற திமுக அரசு அவர் ஆதரிச்சே பேசினார். இப்ப நல்லாட்சி தான் நடக்குதுன்னு திமுக அரசுக்கு சர்டிபிகேட் கொடுத்த அவர் 1998 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஆதரிச்சு அறிக்கையும் விட்டார். அந்த சமயத்துல கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்டிருக்க முடியாதுன்னு ரஜினி பேசினது பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. bjpக்கும் இந்து அமைப்புகளுக்கும் இது பெரும் அதிர்ச்சியும் கொடுத்துச்சு. ரஜினியை கண்டிச்சு போராட்டம் நடத்தவும் இந்து அமைப்புகள் தயாரானாங்க. இந்த நேரத்தில் தான் ரஜினி bjp தலைவர் advani கிட்ட போன்ல பேசினார். தன் ஆன்மீக குருவான தயானந்த சரஸ்வதி முக்கியமான அரசியல் விமர்சகர் ஒருத்தர்னு அடுத்தடுத்து சந்திச்சு பேசினார் ரஜினி. advani யோட அறிவுரை, தயானந்த சரஸ்வதியோட ஆசியுரை, அரசியல் விமர்சகரோட விமர்சனம் எல்லாம் ரஜினி என்ன பண்ணுச்சுன்னு தெரியல, அப்படியே அமைதியானார். 2001 தேர்தலில் அவர் எந்த முடிவையும் எடுக்கல, யாரையும் ஆதரிக்கல. ஒரு பக்கம் பட வேலைகளில் பிஸியான Rajinikanth தன்னோட படங்கள்ல அரசியல் வசனங்களை தவிர்க்க முடியாதபடி பார்த்துக்கிட்டார். 2002 ரஜினி நடித்த பாபா படம் வெளியானப்போ அந்த படத்துல விதவிதமா சிகரெட் குடிச்சு இளைஞர்களை சீரழிக்கிறார் ரஜினின்னு சொல்லி பாமக பாபா பட வெளியீட்டு விழாவை தடுக்க முயற்சி செஞ்சது. இதுல ரஜினி ரொம்பவே கொந்தளிச்சு போனார். பாமகவுக்கு பாடம் புகட்டுற வகையில 2004 நாடாளுமன்ற தேர்தலில் பாமக போட்டியிடுற தொகுதிகளில் எதிர்த்து வேலை செய்ய ரசிகர்களுக்கு ரஜினி உத்தரவிட்டார். ஆனா ரஜினியோட வாய்ஸ் சுத்தமா எடுபடல. 6 தொகுதிகள்லையுமே பாமக தான் ஜெயிச்சது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க தன் அரசியல் எதிரியான jayalalithaa வை தைரிய லட்சுமின்னு பாராட்டி அதிர்ச்சி கொடுத்தார் Rajinikanth. 2004 jayalalithaa வுக்காக நடந்த பாராட்டு விழால அவருக்கு பொன்னாடையை போத்தி பாராட்டவும் செஞ்சார். யார் ஆட்சிக்கு வந்தா தமிழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாரோ அவரையே தைரிய லட்சுமின்னு புகழ்ந்து தன் அரசியல் பயணத்தோட வீழ்ச்சியை அவரே ஏற்படுத்திக்கிட்டாருன்னு சொல்லலாம். ஆனா அரசியல் பத்தி பேசுறதுங்கிறத ரஜினி வழக்கமாகவே வச்சிருந்தார். ரஜினி தன் படங்கள் வெளியாகிறப்பெல்லாம் அரசியல் பத்தி பேசுவார்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அது உண்மையும் கூட. பொதுவாகவே ரஜினி ரசிகர்களை சந்திக்க விரும்பாதவர்னு சொல்லுவாங்க. முக்கியமான நேரங்கள்ல கூட ரசிகர்களை சந்திக்கிறத ரஜினி தவிர்ப்பதாகவும் சொல்லுவாங்க. 2008க்கு அப்புறம் 9 வருஷங்கள் கடந்து இப்பதான் ரஜினி ரசிகர்களை சந்திச்சிருக்கார். இதுல ரஜினி ரசிகர்களை சந்திச்ச 2008ங்கிறது ஒரு மிக முக்கியமான காலகட்டம். ரஜினி நடிச்சு மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவான படம் எந்திரன். ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவன சார்பில் துவங்கப்பட்ட இந்த படம் துவங்கின வேகத்தில் நின்றுடுச்சு. அதுக்கு காரணமாக சொல்லப்பட்டது குசேலன் படத்துடைய தோல்விதான். தன் மேல பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தின இந்த படத்தை வேற தயாரிப்பாளர் வச்சாவது துவக்கணும்னு ரஜினி விருப்பப்பட்டார். இந்த நேரத்துல தான் திடீர்னு ரசிகர்களை சந்திச்சார். அது வரைக்கும் அரசியல் பேசாதவர் அரசியல் பேசவும் செஞ்சார். அரசியலில் ஜெயிக்கணும்னா சந்தர்ப்பம், சூழ்நிலை, நேரம் எல்லாம் சரியா இருக்கணும். நான் வரணும்னு முடிவு பண்ணா உடனே வந்துடுவேன், அதை அவன்தான் முடிவு பண்ணணும்னு ரஜினி மேலே கையை காட்ட அப்ப தலைப்புச் செய்திகள் இடம் பிடிச்சார் ரஜினி. அடுத்த ஒரே மாசத்துல எந்திரன் படம் வேறு தயாரிப்பாளர் கைக்கு மாறி படப்பிடிப்பு துவங்குச்சு, வெற்றியும் பெற்றுச்சு. எந்திரன் படத்தோட வெற்றியையும் Rajinikanth 2008 ரசிகர்கள் சந்திச்சதையும் நீங்க பிரிச்சு பார்க்கவே முடியாது. இப்பவும் அதே சூழல் தான் நிலவுது. மிகப்பெரிய பட்ஜெட்ல தயாராகியிருக்கிற 2.0 வெளிவர இருக்கு. தன் குடும்ப படத்திலையும் ரஜினி நடிக்க இருக்கார். இந்த நேரத்துல போர் வரட்டும் பார்த்துக்கலாம்னு ரஜினி சொல்றது தன் படத்தை ஓட வைக்கிற முயற்சியாவே பார்க்கப்படுது. ரஜினியோட அரசியல் பயணம் ரொம்ப முரண்பாடு கொண்டதாவே இருக்கு. 1995 மணிரத்னம் வீட்டில் குண்டு வெடிச்சப்போ அப்ப ஆளுங்கட்சியான அதிமுகவை கடுமையா எதிர்த்தாரு. 1998 கோவையில தொடர்குண்டு வெடிப்பு நடந்தப்போ அப்ப ஆளுங்கட்சியா இருந்த திமுகவை ஆதரிச்சு அறிக்கையே விட்டாரு. காங்கிரஸை சேர்ந்த பிரதமர் நரசிம்மராவை சந்திச்சு பேசினப்போ தன்னை காங்கிரஸ் ஆதரவாளராக காட்டிக்கிட்டாரு. advani யோட பேசுறப்பவும் மோடியோட நட்பு பாராட்டுறப்பவும் தன்னை bjp ஆதரவாளராக காட்டிக்கிட்டாரு. அகில இந்திய அளவில் முக்கிய தலைவர்னு karunanidhi யை புகழ்ந்தாரு. தைரிய லட்சுமின்னு jayalalithaa வை பாராட்டினாரு. யாரையும் பகைக்க விரும்பாம எல்லோரையும் பாராட்டிக்கிட்டே இருக்கிறதா ரஜினியோட அரசியல். ஒருவேளை ரஜினி அரசியலுக்கு வராருன்னா யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுவாருங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறி.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan TV subscribe பண்ணுங்க.